அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு மனிதன் சஜ்தாவுடைய வசனங்களை ஓதி அல்லாவுக்காக வேண்டி சஜ்தா செய்கிறப்ப இதை பார்க்குற ஷைத்தான் அந்த அடியானை விட்டு விலகி போகக்கூடியவனாக இருக்கான். அதுவும் சாதாரணமாக விலகி போகாமல் அழுதுகிட்டே விலகி போகக்கூடியவனாக இருக்கான். அப்படி போகிற ஷைத்தான் சொல்கிறான், எனக்கு வந்த கேடே, மனிதன் சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதி அல்லாவுக்காக சஜ்தா செய்கிறான், அதனால அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருக்கான். ஆனால் அல்லாஹ் என்னையும் மனிதனுக்கு சஜ்தா செய்யும்படி ஏவுனான். ஆனால் நான் மனிதன் களிமண்ணால் படைக்கப்பட்டிருக்கான், நானும் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சஜ்தா செய்கிறத விட்டும் மறுத்துட்டேன். அதனால் எனக்கு அல்லாஹ் நரகத்தை தந்துட்டான் அப்படின்னு சொல்லி இந்த ஷைத்தான் சொல்கிறான். இன்னும் அல்லாவுக்காக சஜ்தா செஞ்ச இந்த மனிதனுக்கு சொர்க்கம் கிடச்சிருக்கு அப்படின்னு மனுஷனுக்கு கிடைச்ச உயர்ந்த அந்தஸ்தை நினச்சி பொறாமப்பட்டு அந்த அடியானை விட்டும் அழுதுகிட்டே இந்த ஷைத்தான் விலகி போகக்கூடியவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் இந்த சஜ்தாவோட நிலை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான நிலையாக இருக்குது. இந்த நிலையில் நாம் எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கான். எனவே நாமளும் அதிகமாக சஜிதா செஞ்சு இன்னும் இந்த நிலையில் அதிகமாக துவா கேட்டு அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களாக வாழ்ந்து மரணிக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.